அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கேது பகவான் உங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். ஒன்றாவது வீட்டில் கேது ஒரு நபரின் வாழ்க்கையையும் ஆளுமையையும் கணிசமாக வடிவமைக்க முடியும். ஒரு சக்தி வாய்ந்த வானத்தின் செல்வாக்காக நேட்டல் அட்டவணையின் இந்த முக்கியமான வீட்டில் கேதுவின் இடம் ஒருவரின் சுய உருவம், வாழ்க்கைக்கான அணுகுமுறை மற்றும் தனிப்பட்ட அனுபவங்களின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கிறது. இந்த விரிவான வழிகாட்டி ஒன்றாம் வீட்டில் உள்ள கேது உங்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆராய்கிறது. உங்கள் ஆளுமை, நடத்தை மற்றும் வாழ்க்கை பாதையில் அதன் விளைவுகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. சாகசமும் ஆராய்வதும் நல்லது. ஆனால் உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் மோசமான நிறுவனத்தில் விழுந்தால் விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கலாம். நீங்கள் சுயநலம் மற்றும் பேராசை கொண்டவராக மாற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நெறிமுறைகளை சீரழிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இல்லையெனில் வாழ்க்கை உங்களுக்கு கடினமாகிவிடும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் ராகுவின் மிக முக்கியமான விளைவுகளில் ஒன்று வழக்கத்திற்கு மாறான அல்லது பாரம்பரியமற்ற உறவுகளை நோக்கிய போக்கு. வெவ்வேறு கலாச்சார பின்னணிகள், வயது குழுக்கள் அல்லது சமூக நிலைப்பாடுகளைச் சேர்ந்த கூட்டாளர்களிடம் இந்த இடத்தை பெற்ற நபர்கள் ஈர்க்கப்படலாம். பெரும்பாலும் கவர்ச்சியான மற்றும் வழக்கத்திற்கு மாறானவற்றின் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளது. இது சமூக விதிமுறைகளை மீறும் உறவுகளுக்கு வழிவகுக்கிறது. ஏழாவது வீட்டில் ராகு உற்சாகமான மற்றும் ஆற்றல் மிக்க உறவுகளை கொண்டுவர முடியும் என்றாலும் இது திருமண ஸ்திரத்தன்மைக்கு சவால்களை ஏற்படுத்துகிறது. தவறான புரிதல்கள், தவறான தகவல் தொடர்புகள் மற்றும் இரகசியம் அல்லது வஞ்சகத்திற்கான போக்கு இருக்கலாம். இந்த சவால்கள் பெரும்பாலும் ராகுவின் இயல்பிலிருந்து மாயைகள் மற்றும் திருப்திக்கு கடினமான ஆசைகளை உருவாக்குகின்றன. வணிகத்துறையில் ஏழாம் வீட்டில் உள்ள ராகு புதுமையான மற்றும் அவர்களின் நேரத்திற்கு முன்னதாக இருக்கும் கூட்டாண்மைகளுக்கு வழிவகுக்கும். தொழில்நுட்பம், ஊடகம் அல்லது வழக்கத்திற்கு மாறான எதையும் உள்ளடக்கிய துறைகளில் வெற்றிக்கான சாத்தியம் உள்ளது. இருப்பினும் வஞ்சகமான கூட்டாளர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் வணிக பரிவர்த்தனைகளில் தெளிவான தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வது அவசியம். எட்டாம் வீட்டில் சனி இருந்தால் அது பொதுவாக ஆயுள் பலத்தை அதிகரிக்கும் என்றாலும் சில சவால்களையும் எதிர்பாராத பலன்களையும் தரும். எட்டாம் இடம் என்பது ஆயுள், மரணம், மறைக்கப்பட்ட விஷயங்கள், வாரிசு சொத்துக்கள் மற்றும் திடீர் நிகழ்வுகளை குறிக்கும் ஸ்தானம் ஆகும். ஆராய்ச்சி ஆர்வம் ஜாதகருக்கு ஜோதிடம், அமானுஷ்ய அறிவியல், வரலாறு மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இத்துறைகளில் சிறந்து விளங்க முடியும். பரம்பரை சொத்து சாதகமான நிலையில் பரம்பரை சொத்துக்கள் அல்லது வாரிசாக பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. திறமை கடின உழைப்பாளியாகவும் திறமையானவராகவும் இருப்பார்கள். வேலையை ரசித்து செய்வார்கள்.
பொருளாதார ரீதியான பிரச்சினைகள், ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் திடீர் நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். நாள்பட்ட நோய்கள், கண்களில் பாதிப்பு அல்லது இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. எதிரிகளால் பிரச்சனைகளும் கண்டங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் சில பிரச்சினைகள், கருத்து வேறுபாடுகள் அல்லது துணையுடன் இன்பம் குறைதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். 11ஆம் வீட்டில் குரு இருப்பது மிகவும் அதிர்ஷ்டமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க செல்வம், வெற்றி, பரந்த சமூக வலைப்பின்னல் மற்றும் பல அபிலாஷைகளை நிறைவேற்றுவதை உறுதியளிக்கிறது. 11ஆம் வீடு லாபஸ்தானம், லாப வீடு. மேலும் இங்கு குருவருமான திறனை அதிவேகமாக விரிவுபடுத்துகிறது. பல ஆதாரங்களில் இருந்து அதிக வருவாய், தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்பாராத செல்வம் அல்லது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். இது விருப்பத்தை நிறைவேற்றும் வீடு. இங்கு வியாழனின் கருணை உள்ளம் கடின உழைப்பு மற்றும் நெறிமுறை நடவடிக்கைகள் மூலம் நீண்டகால நம்பிக்கைகள், இலக்குகள் மற்றும் லட்சியங்களை வெளிப்படுத்த உதவுகிறது. நீங்கள் பெரும்பாலும் உயர் பதவியில் இருப்பவர்கள், அறிவுள்ளவர்கள் அல்லது செல்வாக்கு மிக்கவர்கள் என பலதரப்பட்ட நண்பர்கள் மற்றும் வழிகாட்டிகளின் வலையமைப்பை ஈர்க்க வாய்ப்புள்ளது. இந்த கூட்டணிகள் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க ஆதரவையும் வாய்ப்புகளையும் வழங்க முடியும். இந்த இடம் மூத்த உடன்பிறப்புகளுடன் நல்ல உறவை குறிக்கிறது. அவர்கள் தேவைப்படும்போது உதவி மற்றும் வழிகாட்டுதலை வழங்கலாம். இந்த இடத்தைக் கொண்ட நபர்கள் பொதுவாக நம்பிக்கையானவர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், தொண்டு செய்பவர்கள் மற்றும் அவர்களின் சமூகங்களில் நன்கு மதிக்கப்படுபவர்கள். அவர்கள் பெரும்பாலும் மனிதாபிமான அல்லது சமூக காரணங்களில் ஈடுபடுகிறார்கள். இந்த நிலை பொதுவாக ஜாதகருக்கு நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் வசதியான நிலையான வாழ்க்கையை அளிக்கும். புதன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் உள்ள புதன் திறன்கள், தொடர்பு கொள்ளும் திறன், எழுத்து, பொதுப்பேச்சு, பத்திரிகை, பொது அறிக்கைகள் அல்லது விற்பனையாளராக இருந்தாலும் இது மன நுண்ணறிவு, உடன் பிறந்தவர்களின் வீடு, நெருங்கிய அயலவர்கள், உறவினர்கள் மற்றும் குறுகிய தூர பயணங்களையும் குறிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு தொழில் முனைவோரைப் போல ஒரு விரைவான சிந்தனையாளராக ஆக்குகிறது. அவர் ஒரே நேரத்தில் 10 விஷயங்களை கையாளக்கூடிய திறன் கொண்ட குழுவிற்கு அனைத்து பணிகளைப் பற்றியும் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் விரைவாக புரிந்து கொள்ள முடியும். புகைப்பட நினைவகம் இருக்கும். இவை அனைத்தும் நீங்கள் வெற்றி பெற உதவும். புதன் உங்களை எழுத்தாளராக மாற்றும். ஏனென்றால் எழுதுவதற்கு பல்வேறு அறிவும் பல்வேறு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்ளும் திறனும் தேவை. இது தகவல் தொடர்பு திறன்களை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது மற்றும் நீங்கள் ஒரு நிருபர், செய்தி தொகுப்பாளர், பத்திரிகையாளர் மற்றும் பதிவர் எழுத்தாளராக இருக்கலாம். உங்கள் பேச்சு மற்றும் எழுதும் திறன் மூலம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய தொழில் வகையுடன் நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த விற்பனையாளர், அரசியல்வாதி, வழக்கறிஞர் அல்லது ஜூரிக்கு ஒரு செய்தியை தொடர்பு கொள்ள வேண்டிய குற்றவியல் வழக்கறிஞராகவும் ஆகலாம். புதன் தொடர்பு வீட்டில் வைக்கப்படும் தகவல் தொடர்பு மற்றும் மூன்றாம் வீடு அறிவார்ந்த திறன் கொண்ட வீடாக இருப்பதால் நீங்கள் ஒரு சிறந்த வழக்கறிஞராக முடியும். அவர் வழக்கை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் தர்க்கரீதியாக தொடர்பு கொள்வது என்பதை அறிந்தவர். நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராகவும் ஆகலாம். ஏனெனில் நீங்கள் கணித ரீதியாக கணக்கிட்டு விஷயங்களை தர்க்க ரீதியாக பயன்படுத்துவீர்கள். உங்கள் கருத்தை நியாயமான முறையில் நிரூபிப்பீர்கள். உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றல் இருக்கும். மேலும் ஜோதிடத்தின் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். தைரியம், தொடர்பு, இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் குறுகிய பயணங்களின் வீடான மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது அது பொதுவாக வசீகரமான, கலைநயமிக்க மற்றும் அதிக தகவல் தொடர்பு கொண்ட ஒரு ஆளுமைக்கு வழிவகுக்கிறது. இந்த இடம் கலவையான தாக்கங்களைக் கொண்டுள்ளது. ஆனால் பெரும்பாலும் கலை நோக்கங்களுக்கு ஒரு நல்ல நிலையாக கருதப்படுகிறது. நீங்கள் இனிமையான, கண்ணியமான மற்றும் வசீகரிக்கும் பேச்சு மற்றும் இனிமையான குரலால் ஆசிர்வதிக்கப்பட்டவர். உங்கள் வார்த்தைகளால் இதயங்களை எவ்வாறு வெல்வது என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் ஒரு திறமையான ராஜதந்திரி மோதலை விட நல்லிணக்கத்தை விரும்புகிறார். மூன்றாம் வீடு கலை மற்றும் திறன்களுக்கான இயற்கையான வீடு. இங்கே சுக்கிரன் இசை, பாடல், எழுத்து, கவிதை, ஓவியம் அல்லது நடிப்பு போன்ற படைப்புத் துறைகளில் வலுவான திறமை மற்றும் ஆர்வத்தை குறிக்கிறது. ஊடகம், சந்தைப்படுத்தல் அல்லது பொதுப்பேச்சு ஆகியவற்றில் நீங்கள் வெற்றியை காணலாம். உங்கள் இளைய சகோதரர்களுடன், குறிப்பாக சகோதரிகளுடன் நீங்கள் இணக்கமான உறவை கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. சகோதர உறவில் பரஸ்பர ஆதரவும் பாசமும் உள்ளது. நீங்கள் குறுகிய பயணங்களையும் அனுபவிக்கிறீர்கள், குறிப்பாக இன்பத்திற்காகவும் அழகான இடங்களை அனுபவிக்கவும். உங்கள் சூழலில் அழகியல் அழகை நீங்கள் பாராட்டுகிறீர்கள். மேலும் தொழில்முறை அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக அடிக்கடி பயணம் செய்யலாம். உங்களுக்கு ஆர்வமுள்ள மனம் இருக்கிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அறிவுசார் விவாதங்களில் ஈடுபடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்களை வெளிப்படையாக கூறுகிறீர்கள். கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நான்காம் வீட்டில் சூரியன் உங்களை உங்கள் வீடு மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இணைக்கிறார். உங்கள் வீடு தொடர்பாக உங்கள் ஈகோவை காட்ட நீங்கள் எப்போதும் முனைகிறீர்கள். பெரிய வீட்டில் தங்கி சகல சுகபோகங்களையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கான விண்டேல் அல்லது அரச அலங்காரத்தை நீங்கள் விரும்பலாம். உங்கள் வீட்டை ஆடம்பரமான முறையில் அலங்கரிப்பதில் நீங்கள் மகிழ்ச்சியடைகிறீர்கள் மற்றும் உங்கள் ஈகோவை திருப்திப்படுத்த அதை வெளிப்படுத்த விரும்புகிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் தந்தையின் பங்கை உங்கள் தாய் வகிப்பார். நான்காவது வீட்டில் சூரியன் இரவு பிறந்த நேரத்தையும் சூரிய ஒளி இல்லாததையும் குறிக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் தந்தையின் ஊட்டச்சத்து குறைபாட்டை குறிக்கிறது.
உங்கள் பெற்றோர் கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் இருப்பார்கள். இந்த வேலை வாய்ப்பு ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு கடினமான வாழ்க்கையை கொடுக்கும். இது உங்கள் இலக்கிலிருந்து உங்களை திசைதிருப்பும். நான்காம் வீட்டில் சூரியன் மோசமான திசை பலத்தை குறிக்கும் என்பதால், சூரியன் உயிர்ச்சக்தி மற்றும் உயிர் சக்தியின் ஆதாரமாக இருப்பதால் உங்களில் குறைவு. எனவே 30 களின் மத்தியில் இருந்து வெற்றியை அடைவீர்கள். நான்காம் வீடு குடும்ப வாழ்க்கை, தாய், உணர்ச்சி நிலைத்தன்மை, நில சொத்து, வீடு மற்றும் வாகனங்களுடன் தொடர்புடையது. இந்த வீட்டில் செவ்வாய் கிரகம் ஒரு உக்கிரமான மற்றும் உறுதியான கிரகமாக இருப்பது நேர்மறை மற்றும் சவாலான தாக்கங்களைக் கொண்ட ஒரு மாறும் மற்றும் தீவிரமான ஆற்றலை உருவாக்குகிறது. நான்காம் வீட்டில் செவ்வாய் இருப்பது பெரும்பாலும் செவ்வாய் தோஷம் எனப்படும் ஒரு நிலைக்கு வழிவகுக்கிறது. இது திருமண பொருத்தத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க காரணியாக கருதப்படுகிறது. செவ்வாய் வீட்டுச் சூழலுக்குள் ஆக்கிரமிப்பு ஆற்றலை கொண்டு வருகிறது. இது அடிக்கடி வாக்குவாதங்கள், மோதல்கள் மற்றும் குடும்பத்திற்குள் அமைதியின்மைக்கு வழிவகுக்கும். வீட்டில் உள்ள சூழ்நிலை மன அழுத்தம் அல்லது நிலையற்றதாக இருக்கலாம். நான்காம் வீடு தாயை ஆளுகிறது. இந்த இடம் தாயுடன் ஒரு சவாலான உறவை குறிக்கலாம். அவளுக்கு ஒரு வலுவான அல்லது ஆதிக்கம் செலுத்தும் ஆளுமை உள்ளது, அல்லது அவளுக்கு சாத்தியமான உடல்நல பிரச்சினைகளை குறிக்கலாம். பூர்வீகவாசிகள் உணர்ச்சி அமைதியின்மை, மனநிலை மாற்றங்கள் மற்றும் அவர்களின் மனதில் ஒரு போர்க்களம் ஆகியவற்றை அனுபவிக்கலாம். அவர்கள் உள் அமைதி அல்லது அமைதியை உணர கடினமாக இருக்கலாம். செவ்வாய் நிலம் மற்றும் சொத்துக்கு ஒரு காரகம் குறிப்பான் என்றாலும் அதன் தீய செல்வாக்கு மூதாதையர் சொத்து தொடர்பான சர்ச்சைகள், ரியல் எஸ்டேட் தொடர்பான எதிர்பாராத செலவுகள் அல்லது வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துகளை கூட ஏற்படுத்தும்.